ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. இது யாரும் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவு நான் பண்ணிகிட்ருக்கேன். தயவு செஞ்சு அனைவருக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணிடுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்பதாக எனக்குமே அந்த ஃபோன் கால் வந்துச்சு. அதை நான் அவாய்ட் பண்ணிட்டேன். ஏன்னா இது நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் அவாய்ட் பண்ணிட்டேன். என்ன ஒரு விஷயம்னா, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆந்திரா மாநிலத்தில் ஒரு சமூக ஆர்வலர் அர்சாசாய் அப்படின்ற ஒரு நண்பர் பல்வேறு ஏழை மக்களுக்கு பல்வேறு விதமான உதவிகளை செஞ்சுக்கிட்டு வர்றாரு. நானும் நிறையா பார்த்துருக்கேன், நீங்களும் நிறையா பார்த்துருப்பீங்க. ஸோ அவருடைய அர்சாசாய் பேரை வச்சுக்கிட்டு ஒரு நாள் எனக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அர்சாசாயிட்ட வந்துட்டு உங்களோட வீடியோவை நாங்கள் அனுப்புகிறோம், அவர் கண்டிப்பாக உங்களுக்கு ஒன் லேக் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவார். அதுக்கு நீங்கள் ஒரு மூவாயிரரூவா கட்டி நீங்கள் வந்து ஒரு அட்மிஷன் போடுற மாதிரி இருக்கும். கூகுள் பேயில் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு, இந்த ஸ்கேனர் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அனுப்புகிறாங்க. அதெல்லாம் அனுப்பி நீங்கள் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் நீங்கள் அந்த ஸ்கேனரில் நீங்கள் அமௌண்ட் அனுப்பிச்சிட்டு நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் போடுங்க. இது கண்டிப்பாக அவருக்கு போயிடும். போன உடனே உங்கள் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் கேட்போம். நீங்கள் அக்கௌண்ட் நம்பருக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் லேக் வந்துட்டு எந்த ஃபேமிலிக்கு வேணுமோ அதை நீங்கள் வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அறந்தாங்கியில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார். இந்த மாதிரி அரசாசாயை சொல்லி ஒரு இது கேட்குறாங்கண்ணே, அது அக்கௌண்ட் நம்பர் கேட்குறாங்க, கொடுக்கலாமா? பணம் வந்துட்டு ஒரு பத்தாயிரம் அனுப்ப சொல்கிறாங்க, அனுப்பலாமா? நீங்கள் பத்தாயிரம் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு லேக் நாங்கள் அனுப்பிச்சுறேன்னு சொல்லி அரசாசாய் மூலியமாக நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னார். சகோ, இது என்னென்னு தெள்ள தெளிவாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இப்போ பண்ணுங்கன்னு அவரை நான் பிரேக் பண்ணிட்டேன். அப்புறம் கண்ணு நம்ம நம்ம ஒரு ஊரில் இது கள்ளக்குறிச்சி, சாரி கள்ளக்குறிச்சியிலேருந்து நம்மளுடைய அவங்களுக்கு நிறைய நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அவங்களும் நைட்டுக்கு நைட்டு கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க நைட்டு கால் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறாங்கண்ணே, அந்த மாதிரி அனுப்பிச்சி எனக்கு வந்துட்டு நீங்கள் வந்து பணம் கட்டுங்க, பணம் கட்டினோடனே நான் உங்களுக்கு நான் வந்துட்டு அமௌண்ட் போட்டு விடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கேட்டிருந்தேன், எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அர்சாசாய்ங்கிற ஒரு நல்ல நண்பர் வந்துட்டு நம்ம புதுக்கோட்டை கூட வந்துட்டு நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தார். நிறையா அவர் பார்த்தீங்கன்னா கட்டுக்கட்டாக பணம் கொடுப்பார். அந்த மாதிரி நிறையா வீடியோஸ் நம்ம பார்க்குறோம். ஆனால் இங்கே நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ என்ன எடுத்துக்கங்களேன், இப்போ ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ யாருக்கு வந்துட்டு உதவி தேவைப்படுதோ, யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்கள்ட்ட பணம் வாங்கி அப்படி நம்ம ஹெல்ப் பண்ணுறதே இல்லை. உங்களை மாதிரி நல்ல தெய்வங்கள்ட்டேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் உங்கள்கிட்ட வாங்கி நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். ஆனால் அவங்கள்ட்டேருந்து பணம் வாங்கி நம்ம அந்த மாதிரி எந்த ஒரு சமூக ஆர்வலரும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. யாரோ ஒரு சில பேர் தவறு பண்ணுறாங்க அப்படின்றதுனால எல்லாரையுமே நம்ம எல்லா சமூக ஆர்வலர்களையுமே நீங்கள் வந்துட்டு ஒரு சில பேர் வந்து தவறாக பார்க்குறீங்க. ஆனால் வந்துட்டு இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறாருன்னா அவருடைய நேமை வச்சுக்கிட்டு ஏன் அப்படி வந்துட்டு வசூல் பண்ணுறாங்க? அதுவும் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு மட்டும் நம்ம தேடி கண்டுபிடிச்சி ஏன் இது பண்ணுறாங்க?
இன்னொன்று என்னென்னா, நம்ம இவங்களுக்கு ஹெல்ப் நிறையா தேவை அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அவங்களுக்கு எப்படி எடுக்கிறாங்க என்ன ஏதுன்னே தெரியல. அதெல்லாம் அந்த கான்டாக்ட் நம்பர்லாம் வாங்கி அவங்க வந்து எப்படியோ வந்துட்டு அவங்க இது பண்ணுறாங்க. அதனால தயவு செஞ்சு வந்துட்டு இந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், நீங்கள் பத்தாயிரம் கொடுங்க இருபதாயிரம் கொடுங்க அப்படின்னா யாரும் கொடுத்துறாதீங்க. அப்போ தான் வந்துட்டு ஒரு பெரியவங்க பேரை சொன்னால், ஓ ஆமாம் நிறையா ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு, கண்டிப்பாக நமக்கும் ஹெல்ப் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்குள்ளே விதைச்சிட்டு உங்கள்கிட்ட பணம் முடுங்க பார்க்குறாங்க. அது ஒரு கும்பல் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி வந்துட்டு யாரும் தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. ஏமாந்துட்டு அப்புறம் வந்துட்டு பணம் போச்சு அப்படின்னு சொல்லி யாரும் எந்த விஷயமா இருக்கட்டுமே, பண விஷயம் நம்ம உழைச்சி சம்பாதிக்கிறோம், பண விஷயம். நீங்கள் இதில் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் தவறுதலாக நீங்கள் என்ன கமெண்ட் வேணாலும் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மக்கள் உழைக்கிறாங்க, வேர்வை சிந்தி உழைக்கிறாங்க, ஒத்த ரூபா பணம் வேஸ்ட்டாக போயிடக்கூடாது, சரிங்களா? அதுக்கு தான் அந்த வீடியோ பதிவு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி அரிசா சாய் பேரை சொல்லியோ இல்லை மற்றவங்க வந்து நான் ஹெல்ப் பண்ணுறோம் நீங்கள் பணம் கொடுங்கன்னு கேட்டு யாரும் கண்டிப்பாக அந்த மாதிரி பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. தயவு செஞ்சு ஜாக்கிரதையாக இருங்க. அதுக்காக தான் நான் வீடியோ பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் தயவு செஞ்சு பார்த்துங்க, எல்லோரும் கவனமாக இருங்க, சரிங்களா? அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.